ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ப்ரக்கோலியை வச்சு எப்படி ஒரு பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதோட பச்சை நிறம் மாறாமல் செய்கிறது உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் கடாய் வச்சு தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டு வதக்கலாம். இந்த ப்ரக்கோலியை வந்து சுடு தண்ணியில் நான் எப்பவுமே போட மாட்டேன். கொஞ்சம் பச்சை தண்ணியில் உப்பு மட்டும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஊற வச்சு கழுவுன ப்ரக்கோலியும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே அழிஞ்சிடும். அதனால் நீங்கள் உப்பு தண்ணியிலேயே ஊற வச்சு கழுவுங்க போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். ப்ரக்கோலியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ இந்த உப்பு போட்டப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு மறுபடியும் திறந்து நல்லா கிளறி விடுங்க. அந்த உப்பு போட்டதில் கொஞ்சம் வேர்த்து தண்ணி விடும். அந்த தண்ணியும் பாருங்கள், இப்போ நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்ற போகிறேன், நிறையா ஊற்ற வேண்டியதில்லை. அதிலே உப்பு போட்டு வேர்த்து விட்ட தண்ணி பாருங்கள் கொஞ்சம் இருக்குது. அதனால் அதுக்கு அளவான தண்ணி ஊற்றிக்கலாம். ஓவர் குக் பண்ணக்கூடாது, நிறையா தண்ணி ஊற்றி பாருங்கள். இவ்வளோ தான் நான் தண்ணியை ஊற்றுறது. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகு தூள், காரத்துக்கு அதுதான். நான் வந்து சில்லி பவுட்ரெல்லாம் போட போகிறதில்ல, பச்சை நிறம் மாறாமல் இருக்கிறது மாதிரி செய்ய போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் விட்டமின் ஏ, சி, கே எல்லாம் அதிகமாக இருக்குது. நிறையா நார் சத்து இருக்குங்க இதில். எலும்புகளின் வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சிடும், நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும். இப்போ பாருங்கள், ப்ரக்கோலி நல்லா கிள்ளு பதம் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும் எனக்கு. அப்போ அப்பப்போ மூடி வச்சு திறந்து இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காயை நசுக்கி காமிக்கிறேன். நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்கள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறதுலேயே அந்த வேர்த்து வர்ற தண்ணியிலேயே இந்த காய் வெந்துடும். இந்த அளவுக்கு தாங்க வேக வைக்கணும். கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி தான் வேக வச்சு சாப்பிடணும் காய்கறிகளை. எந்த விட்டமின்ஸும் அழியாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.